ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிறகடிக்க ஆசை சீரியல் பற்றி பார்க்கலாம். ஒரு வழியாக எல்லோரும் ஊருக்கு போய் நம்ம மாமா மலேசியா மாமா வந்து எல்லோரும் நல்லபடியாக பொங்கல் வச்சு முடிச்சிட்டாங்க. இன்றைக்கி நம்ம முத்து என்ன பண்ணுறாருன்னா, எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது, தலைவரை பார்த்தா நம்மளை மாதிரி தனி வண்டியாக இருப்பாரோன்ற ஒரு சந்தேகத்தில் செல்வமும் அவரும் சேர்ந்து எப்படியாவது வெளியே தள்ளிட்டு போய் தண்ணி ஊற்றி விட்டுட்டோம்னா உண்மையெல்லாம் உளறிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கு அவங்கள வெளியில் கூட்டிகிட்டு போகணும், வாங்க இந்த எங்கள் ஊரில் என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது காட்டுறேன்னு சொல்லிட்டு முத்து வெளியில் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்போ நம்ம ரோஹிணி வந்து உடனே பதட்டத்தில், மனோஜ் நீயும் கூட போ, அவங்களுக்கு என்னடா ஏதாவது உளறிடுவாரோ இந்த ஆள், ஏன்னா இங்கேயே இருக்கும் போதே ஏதாவது சொல்கிறாரே, ஸோ ஏதாவது உளறிடுவாரோன்னு பயந்துட்டு மனோஜையும் கூட அமுச்சு விட்றாரு. மோஸ்ட்லி நம்ம மீனாவுக்கு கூட லைட்டாக டவுட் வர ஆரம்பிச்சிடுச்சு அவரோட பேச்சுக்கள்லாம் பார்க்கும்போது, ஆக்டிவிட்டிலாம் பார்க்கும்போது. ஸோ ரோகிணி என்ன பண்ணுறாங்க, மனோஜையும் கொஞ்சம் அமுச்சு விட்றாங்க கூட, போயிட்டு வா நீயும் போ மாமா கூட, மாமாவுக்கு இந்த ஊரை பற்றி தெரியாது நீ போன்னு சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவங்களும் கூட்டிகிட்டு கிளம்பிட்டாங்க. கிளம்பி ஒரு குளத்துக்கிட்ட வர்றாங்க. வந்தால் எங்கள் ஊரில் இது இருக்குது அது இருக்குதுன்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அப்போது எப்படி ஆரம்பிக்கிறேன்னு தெரியாமல் அப்படியே வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சுற்றுறாரு. சுற்றி என்ன தம்பி என்னை ரொம்ப இதுவாக இல்லைங்க நீங்கள் மலேசியாவிலேருந்து வர்றீங்க, ஸோ நீங்கள் என்னென்ன கொண்டு வந்திருப்பீங்க, அவன் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டில் இருந்தேன், என்னென்னா நான் எல்லாம் சரக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் மாமா வந்து உடனே அதுக்கு ஒரு ஐயோ எதையும் மாட்டி விட்டுருவாங்களோன்னு அதுக்கு ஒரு கதை அடிக்கிறாரு. நான் சரக்கு வாங்கிட்டு வந்தேன், இந்த மாதிரி என்னை வந்து கஸ்டம்ஸில் பிடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அப்போவும் ஆஹா மாட்டாத போல் இருக்கே எலி வலையிலன்னு சொல்லிட்டு முத்து யோசிக்கிறாரு. அப்போ அவரே வாலண்டியராக ஒரு வார்த்தையும் விட்டுறாரு, நாட்டு சரக்கு கலக்கிறான்னு. சரக்கு அடிச்சுட்டு இன்றைக்கி என்ன அலப்புறன்னு பார்க்கலாம்.